அதற்கப்புறம் இப்பொழுது வந்து கிராமப்புறத்தில் இருக்கிற ரொம்ப ஏழை எளிய மக்கள் தான் 100 நாள் வேலைக்கு போறாங்க. அந்த 100 நாள் வேலைக்கு போறவங்களுக்கு அந்த 100 நாள் வேலை கூட இல்லாம பண்ணுகிற ஒரு சட்டத்தை வந்து இன்னைக்கு நரேந்திர மோடி அரசாங்கம் எங்களுடைய காங்கிரஸ் திமுக உள்ளிட்ட இந்தியா கூட்டணியினுடைய பலத்த எதிர்ப்புகளுக்கு மத்தியில இன்னைக்கு நாடாளுமன்றத்துல அதை பாஸ் பண்ணிருக்காங்க. ரொம்ப மிகுந்த துயரமும் மனவேதனையும் வருத்தமும் அளிக்கக்கூடிய ஒரு நாளா இன்னைக்கு இருக்கு. ஆனா இன்னைக்கு இந்த சட்டம் வந்து நரேந்திர மோடி அவர்கள் ஆட்சியில இல்லாமல் ஆக்கப்பட்டிருக்கிறது. எப்பவுமே வந்து இந்த 100 நாள் வேலைக்கு 100% நிதியை வந்து மத்தியில் இருக்கிற ஒன்றிய அரசாங்கம் தான் தருவாங்க. மாநில அரசாங்கம் அந்த நிதிக்கு வந்து ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் செலவுகள் மட்டும் போட்டு அவங்க செயல்படுத்துவாங்க. ஆனா இப்பொழுது முதல் முறையாக 60% நிதி நாங்க தருவோம், 40% நிதியை மாநில அரசாங்கம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த வேலைங்கிறது கட்டாயம், அது வந்து சட்டமா இருந்தது. இன்னைக்கு வந்து அதை பழையபடி இந்த ஜவஹர் ரோஜ்கார் யோஜனா மாதிரி ஒரு திட்டமாக மாத்திட்டாங்க. அதனால வந்து வேலைக்கான ஒரு மக்களுடைய ஏழை எளிய கிராமப்புற மக்களுடைய உரிமை, பெண்களுடைய உரிமை, மாற்றுத்திறனாளிகள் உள்ளிட்ட வயதானவர்கள் தான் இந்த திட்டத்துல வேலை செய்றாங்க. அவர்களுடைய உரிமையை இந்த நரேந்திர மோடி அரசாங்கம், பாஜக அரசாங்கம் பறிச்சிருக்காங்க. அதுல வந்து மகாத்மா காந்தி நம்ம 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டம் சொன்னா கூட அதுக்கு பேரு வந்து மகாத்மா காந்தி ஊரக வேலை வாய்ப்பு உறுதியளிப்பு திட்டம். இன்னைக்கு வந்து அந்த மகாத்மா காந்தி பேரும் கிடையாது, ஊரக வேலை வாய்ப்புக்கு உறுதியும் கிடையாது. அந்த மாதிரி ஒரு சூழல் உருவாகி இருக்குது.
ஆனா 2005 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டம் வந்த பொழுது கூட மகாத்மா காந்தி ஐயாவுடைய பேர் இல்ல. இன்னைக்கு ப. சிதம்பரம் ஐயாவுக்கும் காங்கிரஸுக்கும் நான் சொல்றேன், நீங்க 2005 திட்டத்தை கொண்டு வந்த பொழுது மகாத்மா காந்தி ஐயாவுடைய பேர் வச்சீங்களா? வைக்கல. அன்னைக்கு திட்டத்தினுடைய பெயரே வேற. நீங்க மகாத்மா காந்தி ஐயா பேரையே 2008-9 தான் வச்சீங்க. இல்ல காங்கிரஸ்காரங்க இன்னைக்கு கபட நாடகம் போடக்கூடாது. திட்டம் வந்த பொழுது மகாத்மா காந்தியினுடைய பேரை வைக்காதவங்க 2008-9 2009 தேர்தல் வந்த பொழுதுதான் மகாத்மா காந்தி ஐயா பேரை வச்சவங்க. எங்களுக்கு பாடம் எடுக்காதீங்க. மகாத்மா காந்தி ஐயாவின் மீது மிகப்பெரிய மரியாதை இருக்கக்கூடிய ஒரு தலைவர் இன்னைக்கு இந்தியால யார் இருக்காங்கன்னா பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். எங்களுடைய ஸ்வச்ச பாரத் திட்டம் முதல் திட்டம், முதல் நாளே மகாத்மா காந்தி ஐயாவுடைய பெயரை பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வச்சார். இது வரலாற்று உண்மை. இன்னைக்கு 2025 20 ஆண்டுகள் கழித்து இந்த திட்டத்துல சில நடைமுறை மாறுதல்கள் கொண்டு வந்திருக்கின்றோம். என்ன, 2005 வந்த பொழுது இந்தியாவுடைய ஏழை எண்ணிக்கை என்ன? 28%. 28%. இன்னைக்கு இந்தியாவுடைய ஏழை எண்ணிக்கை என்ன?
Less than 1% extreme poverty என்கின்ற வார்த்தை உலக வங்கி சொல்றாங்க, லெஸ் தென் 1%. அன்னைக்கு வந்த 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டமோ இன்னைக்கு இருக்கக்கூடிய 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டமோ வேறு வேறு காலகட்டத்துல மக்களுக்காக இருக்கக்கூடிய திட்டம். அப்ப திட்டங்களும் மாறணும். ஒரே திட்டத்தை 50 ஆண்டு காலம் ஒரே மாதிரி நடத்த முடியாது. மக்கள் மாறிட்டாங்க, எக்ஸ்ட்ரீம் பாவர்ட்டி மாறிடுச்சு. 2005 100 நாள், இன்னைக்கு கொண்டு வந்திருக்கக்கூடிய இதே திட்டம் மாறுதல்ல 125 நாள். அதை பத்தி சிதம்பரம் ஏன் பேச மாட்டாரு? அதை பத்தி காங்கிரஸ்காரங்க ஏன் பேச மாட்டாங்க? 100 நாள் இருந்ததை 125 நாள். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தேர்தல் வாக்குறுதி 2021 தேர்தல் வாக்குறுதியில 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தை 150 நாளாக உயர்த்துவோம்னு சொன்னாங்க. ஏன் உயர்த்தல? நீங்க 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தை 150 நாளாக உயர்த்துவோம் என்று சொன்ன திமுக உயர்த்தல. ஆனா நாம தேர்தல் வாக்குறுதியே கொடுக்காம 100 நாள் திட்டத்தை 125 நாளாக உயர்த்தி இருக்கின்றோம். அதை என்ன குற்றம் சுமத்துறாங்க? இரண்டாவது, மாநில அரசு புரிந்து கொள்ள வேண்டும், 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டம் என்பது மக்களுக்கு நாம கொடுக்கக்கூடிய இலவசம் கிடையாது. அது மக்களுடைய உரிமை. அவங்க வேலை செஞ்சு கம்பீரமா வைராகியத்தோடு உழைத்து சம்பாதிக்கிறாங்க. இன்னைக்கு மத்திய அரசு என்ன சொல்றது? இத்தனை ஆண்டு காலமாக மத்திய அரசு 100க்கு 100 பணம் நாம கொடுத்தோம். இன்னைக்கு 60 ரூபா நாங்க கொடுக்கிறோம், 40 ரூபா மாநில அரசு கொடுக்கறாங்க. மாநில அரசு சும்மா சொல்லல, மத்திய அரசு வரக்கூடிய பணத்தை மாநில அரசுக்கு நிதி பகிர்மானம் பண்ணியிருக்கிறோம். யூபிஏ காலகட்டத்தை விட 4 முறை அதிகமா நிதி திரும்ப கொடுக்கிறோம். அப்படி இருக்கும் பொழுது நாம் சொல்லுகின்றோம், 2 பேரும் சேர்த்து நடத்துவோம். உங்க மாநிலத்துல 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்துல உருவாகக்கூடியது உங்க மாநிலத்தினுடைய வளர்ச்சி. தமிழ்நாட்டில் உருவாகக்கூடிய 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்துல வரக்கூடிய டேங்கோ, பண்டோ, வாய்க்காலோ, குளமோ, ஏரியோ தமிழ்நாட்டுக்கு பயன்படுது. அப்படி இருக்கும் பொழுது மத்திய அரசு 60 ரூபா நாங்க கொடுக்கிறோம், 40 ரூபா நீங்க கொடுங்கன்னு சொல்றாங்க. இதுல என்ன தப்பு? அதனால் எதிர்க்கட்சி நண்பர்கள் வேண்டுமென்றே திராவிட முன்னேற்ற கழகம் போடக்கூடிய கபட நாடகம் பேரை மாத்திட்டாங்க. மகாத்மா காந்தி அவர்களுடைய பெயரை இந்தியாவில எப்பொழுதும் எல்லா இடத்துல இருப்பாங்க. திட்டங்கள் மாறி இருக்கிறனால, திட்டத்தினுடைய தன்மை மாறி இருக்கிறனால விக்ஷித் பாரத் என்கின்ற பெயரை வச்சிருக்கிறாங்க. இது மகாத்மா காந்தி ஐயாருடைய கனவு. விக்ஷித் பாரத், வளர்ந்த நாடு, வளர்ந்த பாரதம் என்கின்ற பெயரை கொண்டு வந்திருக்கிறோம். மகாத்மா காந்தி ஐயாவே ஒப்புக்கொள்வாங்க. அதற்காகத்தான் போராடி அந்த சுதந்திரத்தை பெற்றாங்க. வளர்ந்த பாரதம் என்பதற்காக விக்ஷித் பாரத் பேரு. மகாத்மா காந்தி ஐயாவுடைய பேரை நாம் 2014க்கு பிறகு பல இடத்துல வைத்திருக்கோம். அதை காங்கிரஸ் ஏன் பேசல? பாரதிய ஜனதா கட்சி கடந்த 11 ஆண்டுகள்ல 12வது ஆண்டுல எத்தனை இடத்துல வைத்து பட்டியல் போட்டு சொல்ல முடியும்? அதனால் திட்டத்தை விரிவுபடுத்தி இருக்கின்றோம், திட்டத்தை ஒழுங்குபடுத்தி இருக்கின்றோம், திட்டத்தை சரியானவர்களுக்கு கொண்டு போய் சேர்த்திருக்கின்றோம். இன்னொன்னு புரிஞ்சுக்கணும், இந்த புது திட்டத்துல வேலை கிடைக்கலனா பென்ஷன் கொடுப்பாங்க. இதை ஏன் திமுக காரன் சொல்ல மாட்டான்? நான் வேலைக்கு அப்ளை பண்ணிட்டேன், என் பஞ்சாயத்துல அப்ளை பண்ணிட்டேன், 15 நாள் கழித்தும் பஞ்சாயத்து எனக்கு 125 நாள் திட்டத்துல வேலை கொடுக்கலினா அவர்களுக்கு வேலை இல்லாததற்காக பென்ஷன் கொடுக்கணும். முதன் முதலாக இந்த திட்டத்துல கொண்டு வந்திருக்கோம். பிரான்ஸ்ல ஐரோப்பிய நாடுகள் இருக்கக்கூடிய திட்டம் இது. நான் வேலை கேட்கிறேன், உன்னால வேலை கொடுக்க முடியலன்னா இன்னைக்கு ஏழை தாய்மார்களுக்கு பெண்மணிகளுக்கு 15 நாள் கழித்து லோக்கல் பஞ்சாயத்து வேலை கொடுக்கலினா அவர்களுக்கு வேலை இல்லாததற்காக பென்ஷன் கொடுக்கக்கூடிய அரசா மாறி இருக்கும். இவ்வளவு நல்லது இருக்கு. அதையெல்லாம் விட்டுட்டு திராவிட முன்னேற்ற கழகமும் காங்கிரசும் பொய்யை கையில் எடுத்து வண்டி வண்டியாக காலையிலிருந்து மக்கள் முன்னாடி வைக்கிறாங்க. இதை நாங்கள் அனைவரும் வன்மையாக கண்டிக்கின்றோம்.